வணக்கம் நண்பர்களே. ஹரிபிரதேஷோட ஓல்டு பீஸ் வந்து முப்பத்தோராயிரரூபா இருந்துச்சுப்பா. நான் வந்து அதில் பேசி லெஸ் பண்ணது வந்து ஆறாயிரரூபா லெஸ் பண்ணேன். மீதி இருபத்தஞ்சாயிரரூபா இருந்துச்சு. இருபதாயிரரூபா ஓல்டு பீஸில் கட்டிட்டு மீதி ஐயாயிரரூபா பேலன்ஸ் வச்சுருந்தேன். இந்த வருஷத்துக்கு பீஸில் வந்து இருபதாயிரரூபா கட்டணும். மீதி வந்து மொத்தமாக செவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு இருபதாயிரரூபா போட்டிருக்கோங்க. புக் பீஸ் நம்ம தனியாக கட்ட வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம், மீதி இருபத்தஞ்சாயிரரூபா பழைய பேலன்ஸ் அவங்க ஓல்டு பேலன்ஸ்னு போட்டு எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? நான் வந்து இப்போ வந்து சிக்ஸ்த்துலேருந்து தம்பி செவன்த்து போகிறதுனால மீதி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம கட்ட வேண்டியது இருக்குது. நான் உங்ககிட்ட பில்லு கேட்டதுக்கு அவங்க ஓல்டு பீஸு பேலன்ஸ் நீங்கள் நிறுத்தி வச்சிட்டிங்க, அதனால் நான் உங்களுக்கு எழுதிட்டு ஃபீஸ் கட்டுற கார்டில் வந்து பின்னாடி நான் வந்து பின் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ நீங்கள் புது பீஸ் கட்டினீங்கன்னா இதில் உங்களுக்கு நாங்கள் வந்து என்ட்ரி பண்ணி சைன் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கப்பா. ஸோ இதுதான் வந்து ஹரிபிரதீஷோடைய பில்லு. அவங்க இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. எங் இந்த ஸ்கூலில் வந்து இந்த மாதிரி கார்டு கொடுத்து இதில் தான் என்ட்ரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதோட கவர் இது முடிஞ்சு போச்சு. நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய பையனுடைய ஃபீஸ்க்கோசம் தான் நான் வந்து நீங்கள் கேட்கலாம், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு எதுக்கு கவிதா நீங்கள் சேர்க்காம இருக்கிறீங்க சொன்னால், ஒரே விஷயந்தான்ப்பா. உன்னால் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாது, என் பசங்களை படிக்க வைக்க முடியாது, என் பையனை வந்து நல்லா பார்த்துக்க முடியாது, என்ன மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் வந்து நான் ஒரு வைராகியத்தோடு ஏன் என்னால் படிக்க வைக்க முடியாது, ஏன் என்னால் வந்து என் பசங்களை பார்த்துக்க முடியாது அப்படின்னு வைராகியத்தோடு தான் நான் வந்து கிளம்பி நான் வீட்டை விட்டு வெளில வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தேன்ப்பா. நான் சம்பாதிக்க ஆரம்பிக்கிற ஒரு ஒரு காசுமே என்னுடைய பையனுங்களோட. அது மட்டும் இல்லாமல் ஹரிபிரதிஷும் ரொம்ப கம்மியாக ஸ்லோவாக தான் படிக்கிறான். ஏன்னு தெரில அவனை அந்த மாதிரி. இப்போ தான் ஓரளவு என்னை புரிஞ்சுக்கிட்டு என் கூட வந்ததுக்கப்புறம், அதாவது அவங்க அப்பா கூட நான் இருந்துட்டு அவங்க அப்பாவை விட்டுட்டு நான் எட்ட வந்ததுக்கப்புறமா வந்து அவன் வந்து இப்போ தான் புரிஞ்சிட்டு இந்த மூணு நாலு மாதமாக உட்காந்து ஓரளவு படிக்கிறது எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருக்கிறான். அதனால் நான் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் நான் பிள்ளைங்களை கண்டிக்கும்போது அவன் நல்லா வருவான், நீ அவன் விஷயத்தில் தலையிடாதன்னு அவங்க அப்பா சொன்னதுனால நான் வந்து அவனை எதுவும் கண்டுக்கல. இப்போ அவன் ஓரளவு என் கஷ்டத்தை புரிஞ்சிட்டு எனக்கோசம் அவன் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருக்கான். அவனுக்கோசம் நான் என்ன செய்யணும்னு ஃபஸ்ட்டு நான் ஸ்கூலில் போய் பேசினப்போ ஐம்பத்தோராயிரரூபா அவங்க வந்து எனக்கு வந்து லெஸ் பண்ண மாட்டேன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க மூலிமா பேசுனதுனால ஆறாயிரரூபா லெஸ் பண்ணிவிட்டு மீதி இருபத்தஞ்சாயிரரூபா ஓல்டு பீஸ் இருபத்தஞ்சாயிரரூபா, இந்த வருஷத்து பீஸ் வந்து இருபதாயிரரூபா எல்லாம் கட்டி முடிங்கன்னு சொன்னாங்க. நான் பழைய பீஸ்லாம் கட்டி முடிச்சுட்டு மீதி வச்சுருக்கிற பேலன்ஸு புதுசு எல்லாமே உங்ககிட்ட காமிச்சிட்டு இதுதான் ஹரிபிரதேஷ் ஸ்கூலில் கொடுக்கறது. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹரிபிரதேஷ் வந்து நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு வந்து Jeevananda higher secondary school, government school இதுதான். அங்கே நான் போய் கேட்டோன்னே, சார் இது மாதிரி என் பையனுக்கு ஒரு அட்மிஷன், இதுக்கு முன்னாடி எங்கே படித்தான்னு கேட்டேன். மதர்லேண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கான். சரி ஓகே, நீங்கள் டிசி, தம்பி பிறந்த பதிவு, அவனுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ஐடிங் கார்டு எல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் அவர்கிட்ட எதுவுமே என்னுடைய குடும்ப சூழ்நிலையோ இல்லை என்னுடைய கஷ்டங்களோ நான் எதுவுமே சொல்லாமல் தான் ஒரு அட்மிஷனுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டால் அவர் இதெல்லாம் சொல்லிட்டார். நான் வந்துட்டேன். வந்துட்டு நான் இருக்கிற காசை கட்டிட்டு என் பிள்ளைக்கு டிசி வாங்கி நாங்கள் சேர்க்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் டிசி இல்லைனாலும் சேர்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கூலில் இங்கே ஃபீஸை கட்டி தம்பி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் நான் போய் ஜீவானந்தா ஸ்கூலில் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், இல்லைம்மா இங்கே ஆக்சுவலாக வந்து அட்மிஷன் வரும்போகிறவங்களுக்கு பழைய ஸ்கூலோடைய நாங்கள் டிசி கேட்குறது அது வந்து கேட்போம் நாங்கள் ரூல்ஸு. நீங்கள் வந்து இந்த மாதிரி காசு கட்டல, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை, அவங்க டிசி தரமாட்டுறாங்க அப்படின்னு சொன்னோடனே நீங்கள் இந்த ஸ்கூலில் தான் அவன் படித்தான்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு மட்டும் வாங்கிட்டு வர சொல்லுவான். அவன் இந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த ஸ்டாண்டர்ட் படித்தான் அப்படின்னு ஒரு லெட்ரு மட்டும் அவங்க தருவாங்க. அந்த லெட்ரு எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களை சேர்த்துருப்பேன் அப்படின்னு சொன்னார். அந்த விஷயம் கூட எனக்கு தெரியல, அதுதான் பிரச்சனையே. சரி, நான் இந்த இந்த வருஷம் நான் ஃபீஸை கட்டிட்டேன், தம்பிக்கு மீதி இருக்கிற பேலன்ஸ் கட்டிட்டேன். நான் வந்து தாரமணிக்கு எதுக்கு போனேன் அப்படின்றது நான் சொல்கிறேன். எது எதெல்லாம் நான் செஞ்சு எடுத்துன்னு போனேன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் தூங்கி ரெண்டு பகல் ஒரு இரவு ஆயிடுச்சு. நான் வந்து கருப்பு கவுனி அரிசியில் அல்வா செஞ்சுருந்தேன்ப்பா. நான் வந்து மேலே வந்து மில்க் மேட் வந்து மிக்ஸ் பண்ணி தான் நான் எப்பயுமே கருப்பு கவுனி அரிசி செய்வேன். அந்த மாதிரி தான் செஞ்சேன். லாஸ்ட்டாக மேலே அந்த மில்க் மேட் தான் ஊற்றிருக்கேன். நான் வந்து ஏன் தாரமணிக்கு போனேன் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வந்து எல்லா ஊறுகாய் ஐட்டமும் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சேன். பேக்கிங்லாம் புதுசு புதுசாக நிறையா போட்டேன். அதுக்கப்புறமா வந்து சென்னாக்குனி தூள் ஐட்டம் முதல் கொண்டு எல்லாமே செஞ்சு நிறைய எடுத்துகிட்டு போனேன்ப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் சேல்ஸ் பண்ணேன்னா என் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிடுவேன். அவங்க எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, நூறு ஸ்டால் வருது. சப்பாத்திலாம் வந்து நான் எப்படி ரோல் பண்ணேன்னா, சில்வர் பாயிலில் ரோல் பண்ணி நைட்டு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து மூணு மணி ஆச்சு. நூறு சப்பாத்தி நான் உருட்டி கொடுத்தேன். ஹரிபிரதேஷ் போட்டு எடுத்தப்போல் நான் வந்து அப்படி சில்வர் பாயிலில் நூறு சப்பாத்தி உருட்டி எடுத்துன்னு போனேன். பிரியாணி மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துகிட்டு போனேன். இதெல்லாமே நான் என்னுடைய உழைப்புப்பா. நான் உழைச்ச காசு தான் நான் வந்து கேட்டேனே. அவங்க இங்கேருந்து போனோடனே, அதாவது அங்கே போட்டியாளராக கலந்தவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து அவங்க மதியான சாப்பாடு வந்து ரெடி பண்ணி கொடுக்கணுமா, அவங்க கொடுக்கல. கரெக்டாக நான் பிரியாணி, சப்பாத்தி, கருப்பு கவுனி அரிசி எல்லாம் எடுத்துன்னு போனோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துடுங்க கொடுங்க நாங்கள் பில் தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கப்பா.
வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கும்போது தான் எப்பவுமே கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ இன்றைக்கி Masterchef headline என்னது பாருங்க.
ஓகேவா? வணக்கம் நண்பர்களே, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாஸ்டர் ஹோம் ஷெஃப்க்கு வந்து என்னை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்கப்பா. நம்ம வந்து சோ சோனி லைவ்ல வந்து நம்ம வந்து மாஸ்டர் ஷெஃப் இந்தியா தமிழில் நான் போனதுனால இதில் இந்த சமையல் காம்படிஷனில் நான் கலந்துக்க முடியாது. அதனால் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஸ்டால் போடுங்க, உங்களுடைய மசாலா பொருள், நீங்கள் சமைக்கிற விதம், உங்களுடைய பிரியாணி இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, சேல்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு உங்களால் இங்கே வந்து காசு ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்லி கொடுத்தாங்க. சரி, நானும் வந்து சென்னையில் வந்து நான் இது வரைக்கும் ஸ்டால் போட்டதில்லை, அதனால் சென்னையில் ஒரு ஸ்டால் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த ஸ்டால் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன்ப்பா. ஸோ காலையில் நான் இங்கே வரும்போது கரெக்டாக மணி பத்து பத்து மணிக்கு வந்தப்போ ஸ்டால் இங்கே வந்து ரெடி இல்லை. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இடம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஸ்டாலும் ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு. ஸோ என்னுடைய பிரியாணி எல்லாமே வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு இடமும் அவங்க கரெக்டாக எனக்கு அரேஞ்ச் பண்ணி தரவே இல்லை. நான் வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு மேலேயும் கீழே ரெண்டு மூணு வாட்டி அலைஞ்சிட்டு அப்புறம் அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு இடம் கொடுத்தாங்க. ஸோ அந்த இடத்துல நான் வந்து ஃபுட்டு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே போட்டியாளராக வந்த நூற்றி இருபது பேர் சாப்பாடு வந்து என்னை சப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. நானும் சப்ளை பண்ணேன்ப்பா. சப்ளை பண்ணி பில்லும் கொடுத்துட்டேன். ஐயாயிரத்தி சில்லற பில்லு வந்திருக்கு. பட் அந்த பில்லு இது வரைக்கும் எனக்கு அவங்க கேஷாகவே கொடுக்கவே இல்லை. நானும் நாலஞ்சு வாட்டி போய் கேட்டுட்டேன். ஏன்னா திருப்பி நான் வந்து பாண்டிச்சேரி போகணும், லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் எந்த ரெஸ்பான்ஸுமே எனக்கு கிடைக்கல. ஸோ திருப்பி பழைய மாதிரி கவிதாவுக்கு இதுலேயும் தோல்வி தான். நான் எடுத்துகிட்டு வந்த பொருளில் பாதி கூட எனக்கு சேல்ஸே ஆகலை. மீதி எல்லா பொருளும் அப்படியே இருக்குது. சாப்பாடுலேருந்து எல்லாமே என்கிட்ட மீந்துடுச்சு. ஸோ இவங்க வந்து ஃபஸ்ட்டு என் நம்மக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நல்லா பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, உங்களால் சேல் பண்ண முடியும், உங்களால் எல்லாம் பண்ண முடியும், நிறைய பேர் வருவாங்க, நிறைய போட்டியாளர் இருக்கிறாங்க, நிறைய ஸ்டால் இருக்குது, வெளியில் பெரிய லெவலில் நடக்கும் இது அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாதுப்பா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது ஸ்டாலு. ஒரு ஸ்டால் போகிறதுக்கு வந்து ஐயாயிரரூபா வந்து நம்ம கிட்ட கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த ஐயாயிரரூபா கூட இந்த ஸ்டாலில் நம்மளால் சம்பாதிக்க முடியல. நான் வந்து எவ்வளோ கஷ்டத்துலேயும் ரிஸ்க் எடுத்து நான் எவ்வளோ ச சமைச்சு எடுத்துகிட்டு வந்தேன்னா, ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே கருப்பு கவுனி அரிசியில் அல்வா செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கிறேன், பிரியாணி செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேன், சப்பாத்தி செஞ்சுருக்கேன், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னுடைய மசாலா பொருள் மொத்தம் முப்பத்தோரு ஐட்டமும் நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. தயவு செய்து இந்த மாதிரி உங்ககிட்ட பிரெயின் வாஷ் பண்ணி பேசினாலோ கொண்டாலோ நீங்கள் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காதீங்க. இங்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் கட்டுற காசு வேஸ்ட்டு தான், உங்களால் சம்பாதிக்க முடியாது. நான் வந்து எவ்வளோ விஷயங்களை கிராஸ் பண்ணால் அதே மாதிரி இந்த விஷயத்தையும் நான் கிராஸ் பண்ணிட்டு போயிடுவேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும், நான் ஒரு வைராகியத்தோடு தான் வந்து எல்லா விஷயத்தையும் நான் கிராஸ் பண்ணி வந்துட்டுருக்கேன். ஸோ என் பையனுடைய பேலன்ஸ் நான் வந்து கட்டணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கோசம் தான் நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு எல்லாம் நான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். நூற்றி இருபது பேருக்கு நான் சாப்பாடு சப்ளை பண்ணியிருக்கேன். சொன்ன இது வரைக்கும் என்னோடய காசு என் கையில் வரவே இல்லை.
எவ்வளோ கேட்டுட்டேன். இவங்கள கேட்டால் அவங்கள கேளுங்க, அவங்கள கேட்டால் இவங்கள கேளுங்கன்னு சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் காசு வரல. ஸோ நான் திருப்பி பாண்டிச்சேரிக்கு போகிறேன். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தோத்துட்டேன், அதில் இதுவும் ஒரு நினச்சிட்டு இங்கே நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்திருக்காங்க. ஆனால் இவ இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு சாதாரணமாக ஏழை பொண்ணோட கண்ணீருக்கு இவங்கெல்லாம் காரணமாக இருக்கிறாங்க. இங்கே வந்து இத்தனை பேருக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டு வெறும் கையோட நான் திரும்பி போகிறேன். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த மாதிரி எந்த ஒரு போட்டியிலும் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டால் போட்டாலும் சரி, ஒரு வந்து காம்படிஷனில் கலந்துக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகே, ஸோ நான் இதெல்லாம் நான் அடிப்பட்டதுனால உங்களுக்கு நான் வந்து இதை நான் ஷேர் பண்ணுறேன். Okay, thank you very much. நாம் பாண்டிச்சேரிக்கு போகலாம், வாங்க நம்ம வீட்டுக்கு.